பார்க்க போகிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சாம்பிராணி வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து பற்றிக்காது ஃப நெருப்பில். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ சாம்பிராணி மேலே அந்த கற்பூரத்தை வச்சு நம்ம நெருப்பு பற்ற வச்சிட்டோம் அப்படின்னா சாம்பிராணி வந்து உடனே பற்றிக்கிறோம். ஸோ இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம கற்பூரம் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த டப்பாவில் வந்து கற்பூரம் வந்து கரைஞ்சி போகாமல் இருக்க ஒரு நாலஞ்சு மிளகு அதுக்குள்ளே போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா கற்பூரம் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி அதோடய பாக்ஸை நல்லா டைட் பண்ணிடுங்க, அது வந்து கரைஞ்சி போகவே போகாது. அடுத்து நம்ம மூணாவது பார்க்க போகிற டிப்ஸ் பார்த்திங்க அப்படின்னா, இப்போ பத்தி வந்து நம்ம பொருத்துறதுக்கு நிறைய பேர் வந்து ஸ்டாண்டு, அந்த பத்தி ஸ்டிக்கரு, ஸோ இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. அதுக்கு பதிலாக நம்ம தேவையில்லாத பொருட்களை வச்சு இந்த மாதிரி யூஸ் பண்ணி நம்ம ஸ்டாண்டு ரெடி பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து
நான் இந்த மாதிரி ஒரு திங்ஸ் தான் யூஸ் பண்ணி ஸ்டாண்டாக ரெடி பண்ணியிருக்கேன்.
அப்படின்னா இதில் அரிசி போட்டு அதில் பத்தி பொருத்தி வச்சு ஸ்டாண்டாக வந்து நான் ரெ ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இதில் மண் இல்லை க்ளே, ஸோ இந்த மாதிரி நீங்கள் வச்சு இதை வந்து ரெடி பண்ணிக்கலாம் ஸ்டாண்டாக. இப்போ இந்த ஸ்டாண்டு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நீங்கள் வந்து இதே மாதிரி வேறு ஏதாவது பாக்ஸு ஸோ அந்த மாதிரி இருந்தால் கூட இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற டிப்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே வந்து இந்த எறும்பு, இந்த பூச்சி, இந்த தொல்லைகள் இருக்கும்போது இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் வந்து நிறைய எறும்புகள் இருந்துச்சு அப்படின்னா ஸோ இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து பொடிச்சு போட்டுக்கோங்க. அது கூட கல் உப்பு வந்து கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. ஸோ இப்படி வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணியை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எறும்பு இருக்கிற இடத்துல வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு நல்லா அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா அந்த எறும்பு வந்து இனிமேல் வரவே வராது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க.
இப்போ தான் நீங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.